என் பேர் வந்து பிரதீப். நான் இந்த 36வது வார்டில் இருக்கிறேன். இந்த 36வது வார்டில் இந்த மாசிலாமணிபுரத்தில் இந்த மாநகராட்சி பூங்கா ஒன்று கட்டியிருக்கிறாங்க. இந்த பூங்கா கட்டி 6 மாத காலமாக திறக்கப்படலை. ஏன் திறக்கப்படலைன்னா, நாங்கள் இந்த பூங்கா கட்டி திறக்கிற காலகட்டத்தில் பகுதி சபா கூட்டத்தில் ஒரு பெட்டிஷன் கொடுத்தோம். அது என்னென்னா, திமுகவினுடைய மூத்த முன்னாடி, திமுகவுக்காக இந்த தூத்துக்குடி பகுதியில் அதிகமாக உழைச்சவர் மீசா சித்திரவேல். அதாவது இந்த மீசா காலத்தில் சிறை சென்று திமுகவுக்காண்டி பல வழக்குகளை எடுத்தவர். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருந்த உப்பள தொழிலாளர், ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் உள்ள உப்பள தொழிலாளர்களுக்காண்டி பல போராட்டங்களை முன்னெடுத்து அவங்களுடைய கூலி உயர்வை பற்றிலாம், அந்த மக்களுக்குடைய கூலி உயர்வையும் இந்த மக்களுக்கு அநேக சமூக சேவை செஞ்ச தாத்தா மீசா சித்திரவேல் அவர்களுடைய பேரை நாங்கள் வைக்க ஒரு கோரிக்கை ஒன்று வச்சோம். இந்த திமுக அரசு இந்த வேலை முடிஞ்சு பூங்காவுக்கு எல்லா வேலையும் சேர்ந்து ஓப்பன் பண்ணுறது மட்டும்தான் பாக்கி. ஆனால் 6 மாத காலமாகியும் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இதுக்கு காரணம், நாங்கள் ஒரு கோரிக்கை, இந்த மீசா சித்திரவேல் அவர்களுடைய பேரை வைக்கிறதுக்காண்டி ஒரு கோரிக்கை மனு வச்சோம். அதுக்காக வேண்டி இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் உள்ளவருடைய பேரை மறைக்கிறதுக்காக வேண்டி ஒருவேளை இப்படி செய்கிறாங்களா என்னன்னு தெரியல. இதை கண்டிப்பான முறையில் 6 மாதம் ஆகியும் இந்த பூங்கா திறக்கப்படாமல் இருக்குது. இதை கண்டிப்பான முறையில் மேயர் அவர்கள் கணக்கில் எடுத்து இந்த பூங்காவினுடைய பேரை வந்து தாத்தா சித்திரவேல் அவர்களுடைய பேரை சூட்டி பூங்காவை திறக்கணும்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு அது ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு பெரிய அடையாளமாக இது இருக்கும்.